அப்படின்றவர் நம்ம வாழ்க்கையில் தேவையா அப்படின்றத பார்க்க போறோம். குரு அப்படின்ற சொல் நம்ம இந்திய சமூகத்தை பொறுத்த வரைக்கும் மிக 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 உயர்ந்த சொல். அதாவது இருளை நீக்குபவர் அப்படின்ற பொருள்ல வருது. அப்போ நமக்குள்ள இருள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ராமகிருஷ்ணன் சொல்றாருன்னா, நம்ம ஒவ்வொருத்தருமே ஒரு ராந்தல் விளக்கு போல, அதாவது ஒளி ஏற்கனவே உங்களுக்குள்ள இருக்கு, ஆனா அதை சுத்தி ஒரு இருள் புகை படிஞ்சிருக்கு. அந்த கண்ணாடி பழைய ராந்தல்ல பாத்தீங்கன்னா அந்த கண்ணாடியில கருப்பா இருக்கும், அதை நீங்க விளக்கிட்டீங்க அப்படின்னா அந்த ஒளி பிரகாசமா தெரியும். அப்படி பிரகாசமா தெரிய வைக்கிற வேலையை தான் குரு பண்றாரு. உனக்குள்ள இருக்கிற அழுக்க நீக்க வேண்டிய வேலையை தான் குரு செய்கிறார். அவர் செய்கிறார்னா அவரே செய்ய முடியுமா? முடியாது. அவர் ஒரு உறுதுணையா இருப்பாரு. அதை நீங்க தான் செஞ்சாகணும். இப்போ ஜேகே கிட்ட போயிட்டு குருன்னு சொன்னீங்கன்னா அவர் வேற விதமா சொல்லுவார். என்னன்னா, குருவா நிச்சயமா தேவையா? நல்லா யோசிச்சு பாரு, நீயே ஒரு மிகப்பெரிய ஒளி, அப்படிப்பட்ட ஒளிக்கு மற்றவர்களுடைய வழிகாட்டுதல் தேவையா? வெளியிலிருந்து ஒருத்தர் வரணுமா அப்படின்னு கேட்பார். ரமணர் கேட்டதுக்கான பதிலை தெளிவாக சொல்லுவார். அதாவது குரு அப்படின்றது உனக்குள்ள இருக்கிற ஒரு விஷயம் தான்ப்பா, அது வெளியில தெரிய ஆரம்பிக்குது, நீ பிரதிபலிக்கிற, அப்போ குரு சிஷ்யன் அப்படின்ற ஒரு விஷயம் வருதுன்றார். நம்முடைய இந்திய ஆன்மீக துறையில பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இடத்துல குரு பரம்பரைக்கு மிக மிக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அது சங்கராச்சாரியர் இருக்கட்டும், அல்லது ஆதீனங்களாக இருக்கட்டும், இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள்ல குருவின் முக்கியத்துவத்தை பற்றி சொல்றேன். ஒரு சின்ன கதை பார்ப்போம். அதாவது குரு அப்படின்றவர் யார் அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். ஒரு சீக்கிரம் ரொம்ப ஆர்வமா இருக்கார். அது மட்டும் இல்லாமல் தன் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஆஹ் முயற்சி அடையணும், அதாவது என்லைட்டன் சொல்லக்கூடிய அந்த விழிப்புணர்வு நிலை அடையணும் நான் அப்படின்னு முடிவெடுக்கிறார். அவர் பார்த்தும்போது ஒரு குரு அந்த ஊருக்கு வர்றார். வரும்பொழுது அவர்கிட்ட எல்லாரும் ஆசீர்வாதம் வாங்குறாங்க, எல்லாம் போறார். அவர் போய் கேட்கிறார், எனக்கு நீங்க விழிப்புணர்வு ஏற்படுத்த முடியுமா, எனக்கு வந்து ஞானம் அடைய வைக்க முடியுமான்னு கேட்கிறார். அதுக்கு அவர் பார்த்தோன்னு சொல்றாரு, ம் வைக்கலாம், ஆனால் உபதேசமெல்லாம் பண்ண முடியாது, என் கூட ஒரு பத்து நாள் தங்குன்றார். சரின்னு அவரும் மகிழ்ச்சியாக போயிடுறாரு. இந்த குருநாதர் என்ன பண்றாருன்னா, ஊர் ஊரா போறாருங்க. ஒவ்வொரு ஊர்லையும் ஒரு தங்குறாரு, காலையில உபதேசம் கொடுக்குறாரு, கொஞ்ச நேரம் தியானம் செய்கிறாரு, கொஞ்ச நேரம் சாப்பிட்றாரு, அப்புறம் தூங்குறாரு. இந்த மூணு விஷயம் செய்கிறாரு. சாப்பிட்றாரு, தூங்குறாரு, உபதேசம் செய்கிறார், சாப்பிட்றாரு, தூங்குறாரு, உபதேசம் செய்கிறாரு. இது எப்படிப்பட்ட தனிப்பட்ட உபதேசமும் நடக்கல. இவருக்கு இருந்த கடுப்பாயிட்டார். ஐயா, நீங்க எதுவும் உபதேசம் சொல்றீங்கன்னு நினைப்பேன், ஆனா நீங்க ஒவ்வொரு வாட்டியும் சாப்பிட்றீங்க, தூங்குறீங்க, கொஞ்ச நேரம் தியானம் பண்றீங்க, இதை தவிர வேற எதுவுமே பண்றது இல்லையே அப்படின்ட்டார். உடனே அவர் கேட்டாரு, சரி நீ சாப்பிடும்போது என்ன பண்ணுவேன்? சாப்பிடும்போது என்ன பண்ணுவேன்? சாப்பிடுவேன். சாப்பிடும்போது உனக்கு என்னென்ன, சாப்பிடும்போது என்ன சார் எல்லாமே இருக்கும், எப்படி நீங்கள் எனக்கு உபதேசம் பண்ண போறீங்கன்ற எண்ணம் இருக்கும், நான் என்ன நாளைக்கு பண்ண போறேன்னு இருக்கும், வீட்டில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு இருக்கும், எல்லாமே இருக்கும். தூங்கும் பொழுது தூங்கும் பொழுது அதே தான். சில நேரம் கனவு காண, சில நேரம் தூக்கமே வராது, சில நேரத்தில் தூங்கும் பொழுது ஏகப்பட்ட எண்ணங்கள் ஓடிக்கிட்டு தான் இருக்கும். அதற்கு அந்த குருநாதர் சொன்னாரு, நான் சாப்பிடும் பொழுது முழுமையாக சாப்பிடுவேன், அதாவது எனக்கு அந்த சாப்பாடு தவிர வேற எண்ணமே இருக்காது, அந்த ஒன்றி செய்வேன். தூங்கும் பொழுதும் ஒன்றி செய்வேன், நல்லா அருமையாக தூங்குவேன், தூக்கத்தை தவிர வேற எதுவுமே இருக்காது, எந்த எண்ணங்களும் எனக்குள்ள போகாது. நான் மற்றவர்களுக்கு அந்த உபதேசம் செய்யக்கூடிய என்னுடைய பணியாக இருக்கணும். அந்த பணி செய்யும் பொழுது அதை தான் நான் எதை செய்யறனோ அந்த விஷயத்தை மட்டும்தான் நான் செய்வேன், அதை தவிர வேற இடத்துல நான் போக மாட்டேன். ஆனால் உன்னுடைய மனம் ஏன் இப்படி அலைப்பாயுது, அதை யோசிச்சு பார்த்துருக்கியா? ஒரு நாள் சாப்பிடும் பொழுது மற்ற விஷயங்கள் ஏன் உனக்குள்ள வருது? அப்போ நீ செய்யக்கூடிய வேலையை முழுமையாக செய்யலைன்னு அர்த்தம். நான் இந்த விஷயத்தை தான் நான் தினம்தோறும் செஞ்சு காட்டிருந்தேன். சாப்பிடும்போது சாப்பிடுவோம், தண்ணி குடிக்கும்போது தண்ணி குடிப்போம், தூங்கும்போது தூங்குவோம், தூக்கம் வருது தூங்குறேன், அவ்வளவுதான்.
ஆக இப்படிப்பட்ட இந்த எளிமையான விஷயங்களை நான் முழுமையாக செய்கிறேன் இல்லையா, இந்த முழுமையை உன் வாழ்க்கையில கொண்டு வா, நிச்சயமா உனக்கான விழிப்புணர்வு காத்திருக்கு அப்படின்னு சொல்லி அனுப்புறார். இதை கேட்ட உடனே அந்த சீடன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். நான் ஒவ்வொரு செயலையும் நிச்சயமாக மிக மிக கவனமாக செய்கிறேன், என்னை நான் கவனிக்கக்கூடிய பயிற்சியில் ஈடுபடுறேன், அதற்கு தியானம் என்பது மிகப்பெரிய உறுதுணையாக இருக்கும் அப்படின்றதையும் கற்றுக்கிட்டார். இந்த சீடர் கற்றுக்கிட்டார் இல்லையோ, நாம எல்லாம் இந்த விஷயத்தை கற்றுப்போம். தினம்தோறும் தியானத்திற்குன்னு ஒரு சில நிமிடங்களை நாம் ஒதுக்குவோம். ஒதுக்கும் பொழுது நம்மை நாம் கவனிக்க ஆரம்பிப்போம். அதாவது நம்ம எண்ணங்களை கவனிக்க ஆரம்பிப்போம். அப்படி கவனிக்க ஆரம்பிக்கும் பொழுது நிச்சயமாக நமக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஆனந்தம் உருவாகும். அந்த ஆனந்தம் உருவாகுச்சுன்னா போறேங்க, நீங்கள் தியானம் செய்து கைவிட மாட்டீங்க. உங்களுக்கு மேல் இருக்க ஒரு சக்தியை உணர ஆரம்பிப்பீங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள் நீங்கள் தினந்தோறும் தொழுவதற்கு கடவுள் எங்கே இருக்காருன்னு தேட ஆரம்பிப்பீங்க. புத்தகத்தில் தேடுவீங்க, கோவிலில் தேடுவீங்க, எல்லா விஷயத்தையும் தேட ஆரம்பிப்பீங்க. கடைசியாக ஒரு இடத்துல கிடைப்பாரு, அது உங்களுக்கு தான் கிடைப்பார். ஆனால் அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் செஞ்சாதான் என்பவர் உங்களுக்கு உணர்த்துபவர். வெறும் விஷயத்தை மட்டும் கொடுத்துடல, உன்னுடைய தகுதிக்கு ஏற்றவாறு உனக்கு ஏற்றவாறு உணர்த்தக்கூடிய நபர் குரு. அப்படிப்பட்ட அந்த குருவின் அனுகிரகம் எல்லாருக்கும் இருக்கணும் அப்படின்றத நான் வேண்டிக்கிறேன். இது போன்ற பல விஷயங்களை நாம் தினம்தோறும் சிந்திக்கணும் அப்படின்னா நிச்சயமா உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கருத்து பெற்ற தெரிவிங்க. மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.